சந்தியாராகம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவராமன் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஜானகி சொல்கிறாங்க, சிவா உனக்கும் தெரியுமாங்கிறாங்க. அண்ணி அப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமாங்கிறாங்க. அது முடிஞ்சு போன கதைங்கிறாங்க. இல்லை நீ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான், சீனு மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு போயிருக்கிறான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே ஜானகிக்கு இடி விழுந்த மாதிரி அப்படி நிற்கிறாங்க. சீனு லெட்டர் எழுதி வச்சுட்டு போன விவரத்தை சிவராமன் ஜானகிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ சீனு இப்படி ஒரு முடிவில் ஊருட்டு போயிட்டானா, வீட்டை விட்டே போயிட்டானா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. ஆமா நீ, ஆனால் சீனு இந்த ஊரில் தான் இருக்கானா இல்லை மாயாவை தேடி போயிட்டானா, அதான் ஒன்றுமே தெரியலைங்கிறாங்க சிவராமன். அச்சோ, சீனுக்கிட்ட இவ்வளவு தூரம் சொல்லி இப்படி பண்ணிட்டானே, இந்த விஷயம் மட்டும் உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகிறது? அவருக்கு இப்போ தான் உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் குணமாயிட்டு வருது, இப்போ போய் இப்படி பண்ணிட்டானேங்கிறாங்க. அதான் நீ எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குதுங்கிறாங்க சிவராமன். அண்ணி ஒருவேளை மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டானா என்ன நீ பண்ணுறது? நம்ம குடும்பம் மானம் கௌரவம் இதெல்லாம் என்ன ஆகிறதுங்கிறாங்க. இல்லை இல்லை, மாயா ஒரு நாள் அப்படியெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு அவமானம் வர மாதிரி எதுவும் செய்ய மாட்டா, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்கன்னு சொல்கிறாங்க ஜானகி. சொல்லுங்க நீ செய்கிறேங்கிறாங்க சிவராமன். தனா மாயா ரெண்டு பேரும் கேம்புக்கு போயிருக்காங்கல்ல, அநேகமாக அவனும் அங்கே தான் இருப்பானா இருக்கும், நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க ஜானகி. ஆமாம் நீ, நானும் அப்படி தான் நினச்சேன். சரி அவங்க ரெண்டு பேரும் போன பக்கம் தான் இவனும் இருப்பானா இருக்கும், நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போன வைக்கிறாங்க சிவராமன். மச்சான் இந்த விஷயம் அன்னைக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு சிவராமன் சொல்கிறாங்க. ஐயோ அப்படியா அப்படின்னு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க மணிவண்ணன். ஆமாம் அநேகமாக சீனு மாயா தானா ரெண்டு பேரும் கேம்புக்கு போயிருக்காங்களா, அங்கே தான் போயிருப்பான், சரி நம்ம போய் அங்கே போய் பார்க்கலாங்கிறாங்க. இல்லை மச்சான் எதுக்கு நம்ம உள்ளூருக்குள்ளேயே தேடலாமேங்கிறாங்க மணிவண்ணன். இல்லை இல்லை அவன் கண்டிப்பாக அங்கே தான் போயிருப்பான், அங்கேயே போய் பார்க்கலாம் வாங்கங்கிறாங்க. பைக்லேயே போகிறதுங்கிறாங்க. இல்லை வீடு போய் கார் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மாயா விளையாட்டில் கவனம் செலுத்தாமல் தனியாக வந்து உட்காந்துருக்காங்க. சீனு சொன்னதையே நினச்சி பார்க்குறாங்க. இனிமேல் நான் சந்தோஷமாக வாழ போகிறேன்னா இல்லை இதே மலையில் என்னோட உயிரை முடிச்சுக்க போகிறேன் நான், அது உன் கையில் தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. என் மாயா ஏன் வந்து தனியாக உட்காந்துக்கிட்டே, சீனு மாமா அப்படி என்னதான் சொன்னார், உன் முகமே சரியில்லையே என்னாச்சு சொல்லுன்னு கேட்குறாங்க தனம். நான் தான் அப்போவே சொல்லிட்டேனே எதுவும் இல்லை எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க மாயா. மணிவண்ணன் சிவராமன் ரெண்டு பேரும் இங்கே தான் கேம்ப் நடக்கிற இடமாங்கிறாங்க. ஆமாம் நம்மளை எப்படி உள்ள விடுவாங்க, சரி நம்ம வீட்டு பொண்ணு இங்கே இருக்குதுல்ல கேட்டால் விட போகிறாங்க, வாங்க போய் கேட்கலான்னு வாட்ச்மேனை கேட்குறாங்க. இருங்க இருங்க யாருங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் இங்கே படிக்கிறாங்க, நாங்கள் பக்கத்தூர் தான் சொல்கிறாங்க. ஆமாம் பொம்பளை பிள்ளைங்க மட்டும் விளையாடுறதுக்கு வந்துடக்கூடாது, ஆளாளுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு தேடிக்கிட்டு வந்துடுவீங்கன்னு செக்யூரிட்டி பேசுகிறாங்க.
இப்படி
சொல்லித்தான் நிறைய பசங்க சுற்றிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறத நான் எப்படி நம்புறது? இது கேர்ள்ஸுக்கு விளையாடுற கேம்ப், யாரும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இப்போ நான் எப்படி விட்டுட்டோன்னு கேட்குறாங்க செக்யூரிட்டி. மேம் வந்து வாட்ச்மேன் கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. மாயா எங்கள் சொந்தக்கார பொண்ணு, அவ இங்கே விளையாடி வந்திருக்கா, நாங்கள் அவங்கள பார்க்க வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க சிவராமன். அப்படியெல்லாம் யாரையும் உள்ள விட முடியாதுங்கன்னு சொல்லிடுறாங்க மேம். ஒரு முக்கியமான விஷயமா மாயாவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோங்கிறாங்க. அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க மேம். இல்லை அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கால் பண்ணாங்க, அதனால தான் வந்தோன்னு சொல்லி மணிவண்ணன் சமாளிக்கிறாங்க. அப்படி சிவராமன் மணிவண்ணன் ரெண்டு பேரும் யாருக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க.
அப்படியா?
மாயா தானா ரெண்டு பேர்த்தோட பேரையும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
நீங்க
ரெண்டு பேரும் பேசுறதே சரியில்லை, மாற்றி மாற்றி பேர் சொல்கிறீங்க, அவங்களுக்கு அப்படி என்னதான் ஜுரம்னு கேட்குறாங்க. மேம் வைரஸ் ஃபீவராமே, அது உங்களுக்கும் பரவுச்சுன்னா நீங்களும் எல்லாரும் காய்ச்சல்லாம் அவஸ்தைப்படுவீங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க.
சரி சரி
சரி உள்ள வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. மாயா தானா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத சிவராமன் பார்த்துடுறாங்க. அப்பாடா மாயா இங்கே தான் இருக்கா, எந்த தப்பும் நடக்கல, நல்ல வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. பெருமூச்சு விடுறாங்க சிவராமன். என்னது மாயா இங்க இருக்காளே, அப்ப சீனு சொதப்பிட்டானா அப்படின்னு நினைக்கிறாங்க மணிவண்ணன். மேம் மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா உனக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க. மணிவண்ணன் என்ன பாக்குறாங்க, மாயா ஆமான்னு சொல்லு சொல்லுங்கிறாங்க. அதே மாதிரி மாயாவும் ஆமா எனக்கு லைட்டா தலைவலிங்கிறாங்க. என்னது தலைவலியா, உனக்கு ஜுரம் நல்லா சொன்னாங்கன்னுங்கிறாங்க. தலைவலின்னு வந்துட்டாவே காய்ச்சல் குளிர் எல்லாம் வரத்தானே செய்யுங்கிறாங்க மணிவண்ணன். சிவராமனும் மணிவண்ணனும் ஆமா ஆமான்னு சொல்ல சொல்லுங்கிறாங்க. அதே மாதிரி மாயாவும் பார்த்துட்டு ஆமா மேடம்ங்கிறாங்க.
ஓ அப்படியா, அதனால தான் நீ டல்லாவே இருக்கியா, சரி உடம்புக்கு முடியலன்னா நீ வீட்டுக்கு கிளம்புமாங்கிறாங்க. இல்லை மேடம் மாத்திரை போட்டால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க மாயா. ஓ அப்படியா, சரி மாத்திரையை கொடுத்துட்டு நீங்கள் உடனே கிளம்புங்கன்னு சொல்லிட்டு மேம் அங்கேருந்து போயிடுறாங்க. என்னாச்சு, எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்குறாங்க மாயா. அது ஒன்றும் இல்லை, சீனு அப்படின்னு மணிவண்ணன் ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்து கிராமத்து வரைக்கும் வர வேண்டிய ஒரு சோழி இருந்துச்சு, அதான் வந்ததே வந்தோம், இப்படியே உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோன்னு சிவராமன் சமாளிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே பொய் சொல்றாங்க, சீனு வீட்டில் இல்லாத விஷயம் தெரிஞ்சுதான் இப்படி தேடி வந்திருக்காங்கன்னு நினைக்கிறாங்க மாயா.
என்ன
மாயா தனம் ரெண்டு பேத்துக்கும் இங்கே எல்லாம் சௌகரியமா இருக்காங்கிறாங்க. என்ன தனம் நீ பேசாம அமைதியா நிற்கிறிய, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை சித்தப்பா எல்லாம் சௌகரியமா நல்லா இருக்குங்கிறாங்க தனம். சௌகரியம் பத்தலைன்னா சொல்லுமா, நான் சீனு பையனை அனுப்பி எல்லாம் சௌகரியம் பண்ணி தர சொல்றேங்கிறாங்க சிவராமன். இல்லை இல்லை சீனு மாமா கூட இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு தனம் சொல்ல வராங்க. அப்போ மாயா ஏய் பேசாம அமைதியாயிரு அப்படின்னு செய்கை பண்ணிடுறாங்க. தனம் அமைதியாயிக்கிறாங்க. ஆமா சித்தப்பா உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம அலைச்சல், சீனுவே அனுப்புங்க, சீனு கிட்ட ஏதாவது தேவைன்னா நாங்க சொல்லிக்கிறோங்கிறாங்க மாயா. அப்போ மாயாவை பார்க்க சீனு வரலையா அப்படின்னு யோசிக்கிறாங்க மணிவண்ணன். மாயா சீனு ஏதாவது உங்ககிட்ட பேசினானான்னு கேட்குறாங்க. இல்லையே அவன் என்கிட்ட எதுவுமே பேசல, ஃபோன் கூட பண்ணலையேங்கிறாங்க மாயா.
சரி
சரி தானா இப்போ டீச்சர் வந்தாங்கல்ல அவங்க ஃபோன் நம்பர் கொடுன்னு கேட்குறாங்க சிவராமன். உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்கு தான் ஃபோன் நம்பர் கேட்டேன்னு சிவராமன் சொல்றாங்க. ஓ அப்படியே சித்தப்பா, சரி நோட் பண்ணிக்கோங்க, டீச்சர் நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லி நம்பர் கொடுக்குறாங்க தானா. சரிம்மா பார்த்து பத்திரமா இருக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு சிவராமனும் மணிவண்ணனும் போறாங்க.
சிவராமன்
சிவராமன் மணிவண்ணன் ரெண்டு பேத்துக்கும் குழப்பமாவே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சீனு ஏன் இப்படி பண்ணனா, யாராவது குழப்பம் பண்றதுக்கு இப்படி பண்ணி விட்டாங்களா, இல்லை சீனுவே இப்படி தான் பண்ணானா, ஒன்றுமே புரியலையே நினச்சிட்டு வராங்க மணிவண்ணன். அப்போ சீனு பையன் எங்கே தான் போனான்னு ஒன்றுமே தெரியலையே, மாயாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தான், அதுக்கப்புறம் இவன் வந்து எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி தெரியலையேன்னு நினச்சிக்கிட்டு வராங்க மணிவண்ணன். அட பாவி மவனே சீக்கிரமா பிளானை கம்ப்ளீட் பண்ணடா அப்படின்னு நினச்சிட்டே வராங்க மணிவண்ணன். தனா மாயாவை வற்புறுத்தி இழுத்துக்கிட்டு வராங்க. மாயா கொஞ்சம் இப்படி வா, காலையில சீனு மாமா வந்தாரு, இப்போ சித்தப்பாவும் மாமாவும் வந்திருக்காங்க, என்னதான் நடக்குது என்கிட்ட சொல்ல போறியா இல்லையான்னு கேட்குறாங்க தனா. சீனு மாமா இங்க வரலன்னு அவங்க கிட்ட நீ பதில் சொல்ற, கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, சொல்ல போறியா இல்லையான்னு கேட்குறாங்க தனா. ஒன்னும் இல்லை தனா, சீனு இங்க வந்துட்டு போனது தெரிஞ்சா வீட்டுல ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாங்க, அதனால தான் நான் இப்படி சொன்னேங்கிறாங்க. மாயா நீ என்னை தங்கச்சியே நினைக்கிறியே இல்லையா, என் லைஃப்ல எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், நான் கூட பிறந்த அக்காவாவும் நினைக்கிறேன், ஃப்ரெண்டாவும் நினைக்கிறேன், எதையுமே நான் உன்கிட்ட இது வரைக்கும் நான் மறைச்சதே இல்லை.
நீ
என்கிட்ட உண்மையா இருந்திருந்தா எதையும் என்கிட்ட மறைக்காம சொல்லியிருப்பியலன்னு கேட்குறாங்க தனா. அச்சோ தனா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கேசுலா தான் என்னை பார்க்க வந்தான்னு சொல்றாங்க.
சீனு
இல்லை நான் ஒன்றும் முட்டாள் இல்லை, நீ என்கிட்ட பொய் சொல்லாதேங்கிறாங்க தனா.
நீ
என்னை தங்கச்சியை நினைக்கிறதா இருந்தா சொல்லு, இல்லைன்னா நான் போறேன்னு சொல்றாங்க. இல்லை தனா இரு அப்படின்னு சொல்லி கைப்பிடிச்சு நிறுத்துறாங்க மாயா. இல்லை சீனு முட்டாள்தனம் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கான்னு சொல்றாங்க மாயா. சீனு நானும் லவ் பண்ணதை பற்றி லெட்டரை எழுதி வச்சுட்டு வந்திருக்கான், விஷயத்தையும் எழுதுனது மட்டும் இல்லாமல் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறதா லெட்டரில் எழுதி வச்சுட்டு வந்துட்டான்னு சொல்றாங்க மாயா.
எல்லா
மாயா அப்படின்னா வீட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குமான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படி தெரிஞ்சிருந்தா பெரியப்பா உடனே என்னை கூட்டிட்டு வர சொல்லியிருப்பாங்களே, பெரியப்பாவுக்கு விஷயம் தெரியல போல இருக்கு, அதனால தான் சித்தப்பாவும் மாமாவும் சீனுவை இங்கிருந்து கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காங்க. அப்போ சீனு மாமா உன்னை கல்யாணம் பண்றதுக்கு தான் இங்கே வந்திருக்கானான்னு கேட்குறாங்க தானா. ஆமா இங்க இருக்கிற மலை கோயிலுக்கு என்னை காலையில வர சொல்லியிருக்கான், அப்படி ஒரு வேளை நீ வரலைன்னா நான் அந்த மலையிலேருந்து குதிச்சு சூசைட் பண்ணிக்குவேன்னு என்கிட்ட சொல்லி மிரட்டிட்டு போயிருக்கிறான்னு சொல்றாங்க மாயா.
இதை கேட்டதும் தனா அப்படியே இடிஞ்சு போய் நிற்கிறாங்க. ஐயோ என்ன மாயா சொல்றேன், அவன் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டானா என்ன செய்யறதுங்கிறாங்க தனம். அப்படியெல்லாம் பயப்படாத, அவன் எதுவும் செய்ய மாட்டாங்கிறாங்க. என்ன இவ்வளவு சாதாரணமா சொல்ற, ஒருவேளை ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க தனம்.
அப்பா
மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா மாயாங்கிறாங்க. நான் எப்படி அந்த மாதிரி போய் பண்ணுவேன்? அப்படி ஒரு வேளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானம். ஒரு வேளை நீ போகலைன்னா மாமா ஏதாவது பண்ணிக்கிட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க தனம். இல்லை இல்லை, அப்படி ஏதாவது பண்ற மாதிரி இருந்திருந்தா 2 தடவை கல்யாணம் நின்ன போதே அவன் ஏதாவது பண்ணியிருப்பான்ல. சும்மா என்னை மிரட்டி பணிய வைக்க பார்க்கறான், அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டான், தைரியமா இருங்கிறாங்க மாயா.
அது
அதுக்குள்ளேயே எப்படியாவது சித்தப்பாவும் மாமாவும் சீனுவை கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க, நீ வேணாலும் பாருங்கிறாங்க மாயா. அப்போ உனக்கு பயமாவே இல்லையா மாயா? கல்யாணம் பண்ணிக்கலான்னு உனக்கு தோணவே இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, அப்படி ஒரு வேளை கல்யாணம் நடந்துட்டா நம்ம குடும்பம் எவ்வளோ பெரிய விளைவை சந்திக்கும் தெரியுமா?
எல்லாரும்
மனசையும் பாதிக்கும். நான் வீட்டை விட்டு வெளியே போன போது எனக்காக பெரியப்பா என் கூடவே அப்படிப்பட்டவரோட மனசை நான் நோகடிக்க மாட்டேன்.
வந்தாரு.
நான் சீனுவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் தானா.
எனக்கு
எனக்கு தேவை பெரியமா பெரியப்பா குடும்பம் தான் தேவைங்கிறாங்க.
நீ எப்பவும்
ஸ்ட்ராங்காக இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் சீனு மாவா நினைச்சாதான் அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் நினைக்காத, சீனு பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு திரும்பி அவன் ஊருக்கு போயிடுவாங்கிறாங்க மாயா.
வீட்டில்
பத்மாவும் பார்வதியும் துணி காய போட்டுட்டு பேசுறாங்க. சீனு பத்தின ஒரு தகவலும் தெரியல, போனவங்களும் நம்மளுக்கு ஃபோன் பண்ணலையேங்கிறாங்க. அப்படி ஒரு வேளை சீனு பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தா நம்மளுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்களன்னு சொல்றாங்க பார்வதி.
இந்த
சீனு எங்கே போனான்னு தெரியலையே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முறைப்படி சாரு போய் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாகணும். சீனுவை எங்கேன்னு கேட்டால் நான் என்ன சொல்லுவேங்கிறாங்க பத்மா. நீ எதுக்கு உங்க அக்கா கிட்ட சொல்றியான்னு பார்வதி கிட்ட கேட்குறாங்க பத்மா. ஐயோ இது நம்ம வீட்டு விஷயம், அதை எப்படி நான் எங்க அக்கா கிட்ட சொல்லுவேன்?
அதுவும் தவிர
எங்க மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா இதுதான் சான்ஸ்னு பெரிய பிரச்சனை பண்ணிடுவாரு. ஜானகி அங்க வர்றாங்க, அக்கா வர்றாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேச்ச மாத்துறாங்க. இங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க ஜானகி. அது ஒண்ணும் இல்லை, நீ சம்மந்தி வீட்டுக்காரங்க வர்றாங்கல்ல, முறைப்படி பந்தக்கால் நடும்போது நம்ம என்ன செய்யணும்னு கேட்டுட்டு இருந்தேங்கிறாங்க பத்மா. ரெண்டு பேருமே நல்லா சமாளிக்கிறீங்க, எதை மறைக்கிறீங்க, எதை பத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க ஜானகி. அண்ணி நாங்க எதுக்காக மறைக்க போறோங்கிறாங்க பத்மா. போதும் நிறுத்துங்க, சிவா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான்னு சொல்றாங்க ஜானகி.
பத்
பத்மா கையில இருந்த லெட்டரை புடுங்கி ஜானகி படிக்கிறாங்க. படிச்சு பார்த்துட்டு ஐயோ சீனு எதுக்காக இப்படி ஒரு முட்டாள்தனமா லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கான்னு சொல்றாங்க. அவ என்ன நீ பண்ணுனா எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தாங்கிறாங்க பத்மா.
சீனவை
இந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்கா அந்த மாயா, எல்லாத்துக்கும் காரணம் மாயா தாங்கிறாங்க. ஐயோ அவ என்ன பண்ணனான்னு கேக்குறாங்க ஜானகி.
அவதான்
இந்த அளவுக்கு சீனுவை மாத்தி வச்சிருக்கான்னு சொல்றாங்க. ஐயோ அந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் அவனால வந்துடக்கூடாதுன்னு தானே தனா கூட சேர்ந்து கேம்புக்கு போயிருக்கான்னு சொல்றாங்க ஜானகி.
அண்ணே
நீங்க சொல்றதை நாங்க நம்பணுமா? மாயா முன்னாடி போறேன், பின்னாடியே சீனுவ வான்னு சொல்லிட்டு போயிருக்கா, அதனாலதான் சீனுவும் பின்னாடி போயிட்டாங்கிறாங்க. அம்மா நீ என்ன இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுறேன்னு கேக்குறாங்க ஜானகி.
பத்மா
சீனு எழுதிக்கிற லெட்டர்ல அப்படியெல்லாம் எதுவும் தெரியலையேங்கிறாங்க ஜானகி. அண்ணி சும்மா போய் பேசாதீங்க, நீ ஏதோ கதை சொல்லுவாங்களே வெள்ளைக்காரன் நம்ம ஊரை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுறானு, அந்த கதையவள இருக்கு. சும்மா மாயா மாயான்னு அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதீங்க.
வெளிநாட்டு.
வெளிநாட்டுல இருந்து அவளுங்க பிடிச்சிக்கிட்டு வந்தீங்க, அப்ப பிடிச்ச கிரகம் இன்னும் பிடிச்சி ஆட்டிக்கிட்டே இருக்குது, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானேங்கிறாங்க பத்மா. என்ன பத்மா இப்படி சொல்றேன் நானான்னு கேக்குறாங்க. ஆமா நீங்க தான். பத்மா பேசுனதும் ஜானகி அப்படியே ஒரு கூடத்தையும் நெஞ்சில வாரி கொட்டின மாதிரி அப்படியே நொறுங்கி போய் நிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.